தண்ணி அடிச்சேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா. நான் தண்ணி அடிச்சேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா. இங்கே பட்டி தொட்டி பெண்கள், அங்கே குட்டி சட்டி கண்கள். இங்கே பட்டி தொட்டி பெண்கள், அங்கே குட்டி சட்டி கண்கள். இங்கே பேக்கப் போல வாணி அவதான் மேக்கப் போல ராணி. இங்கே பேக்கப் போல வாணி அவதான் மேக்கப் போல ராணி. நான் தண்ணி அடிச்சேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா. சேட்டு பண்ணு சேலை இங்கே அடுத்தவனுக்கு மாலை. சேட்டு பண்ணு சேலை இங்கே அடுத்தவனுக்கு மாலை. காலை தொட்டா காசு நம்மளாயிடுவான் லூசு. மனுஷனோட ஜாலி ஒரு நாள் செருபா காலி. மனுஷனோட ஜாலி ஒரு நாள் செருபா காலி. எதுக்கும் இல்லை வேலி பாட்டு எழுத வந்தார் வாலி. நான் தண்ணி அடிச்சேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா. நான் தண்ணி அடிச்சேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா. ஜாடிக்கேத்த மூடி காடிக்கேத்த பாடி. ஜாடிக்கேத்த மூடி காடிக்கேத்த பாடி. ஆளுக்கு ஒரு ஜோடி போறான் நகர் கேடி. வருது பாரு மும்பை அவதான் இங்க ரம்பை. வருது பாரு மும்பை அவதான் இங்க ரம்பை. இழுத்துடாத வம்ப பிடிச்சு ஆட்டிடுவா கொம்ப. நான் தண்ணி அடிச்சேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா.
இங்கே பட்டி தொட்டி பெண்கள், அங்கே குட்டி ஜட்டி கண்கள். இங்கே பட்டி தொட்டி பெண்கள், அங்கே குட்டி ஜட்டி கண்கள். இங்கே பேக்கப்புல வாணி அவதான் மேக்கப்புல ராணி. இங்கே பேக்கப்புல வாணி அவதான் மேக்கப்புல ராணி. நான் தண்ணி அடித்தேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா. நான் தண்ணி அடித்தேன் ராவாடா போய் தள்ளாடி விழுந்தேன் கோவாடா.